அந்த நாட்டின் அரசி ஒரு முறை நோய்வாய்ப்பட்டு படுத்த படுக்கையாக இருந்தாள். அவளுக்கு சேவை செய்வதற்கு பல உறவினர்கள் வந்து விட்டனர். அவளும் அவ்வப்போது வைத்தியர்கள் கூறிய மருந்துகளைக் கொடுத்து வந்தனர். அப்போது அவளது நோய் தீரவில்லை. இந்நிலையில் அந்நாட்டு ஜென் துறவியொருவர் வந்தார். மன்னர் அவரை அரண்மனைக்கு அழைத்து ராணியின் அறைக்கு அழைத்துச் சென்று நோய் பற்றியும் வைத்தியர்கள் எவ்வளவு மருந்துகளைக் கொடுத்தும் குணமடையாதது பற்றியும் கூறினர். துறவியும் அந்த அறையைப் பார்த்து விட்டு மன்னா, உன் மனைவியின் உடல் மீது பாவக்காற்று தாக்குவதால் நோய் மறையாமல் உள்ளது. பாவம் செய்தவர்கள் வந்து போவதால் பாவக்காற்று அடித்து நோய் போகாமல் நோயை போக விடாமல் செய்கிறது. எனவே பாவம் புரியாதவர்களை மட்டும் இந்த அறைக்குள் அனு அனுமதித்து நான் கொடுக்கும் மருந்தை ஒருவர் மட்டும் வேளா வேளைக்கு இந்த அறைக்கு வந்து கொடுத்துவிட்டு போகட்டும். இப்படி செய்தால் ராணி விரைவில் குணமடைவாள் என்று கூறி மருந்தையும் கொடுத்தார். மன்னரும் துறவி கூறியதை எல்லோரிடமும் சொல்லி நானும் அறியாமல் பல பாவங்கள் புரிந்திருக்கிறேன். எனவே ராணி குணமடையும் வரை அந்த அறைக்குள் நான் போக மாட்டேன். உங்களில் யாராவது பாவமே புரியாதவர்கள் இருந்தால் அவர்கள் அந்த அறையில் இருக்கலாம். ராணிக்கு மருந்து கொடுக்க ஒரு தாதி வேளா வேளைக்கு வந்து போவாள் என்றார். அப்போது அங்கு கூடியிருந்த உறவினர்கள் எல்லோருமே அந்த அறையிலிருந்து வெளியே போய்விட்டனர். எல்லாரும் ஏதாவது ஒரு பாவத்தை செய்திருந்ததால் தம் பாவக்காற்று ராணி மீது பட்டு அவள் குணமடையாமல் போய்விடுமோ என பயந்தே அவ்வாறு செய்தனர். ராணியும் துறவி கொடுத்த மருந்தை சாப்பிட்டு ஒரே வாரத்தில் குணமடைந்து விட்டாள். ஒரு வாரமானதும் மன்னர் துறவியைக் கண்டு என் மனைவி குணமடைந்து விட்டாள். இந்த ஒரு வாரகாலமாக அவள் மீது பாவக்காற்றே படவில்லை. உங்கள் மருந்தும் நல்ல பயன் அளித்தது என்றார். நான் கொடுத்த மருந்து எல்லா வைத்தியர்களும் கொடுத்த மருந்துதான். ஆனால் நோயாளியைச் சுற்றி எல்லோரும் கூட்டம் போட்டு கொஞ்சமும் காற்று வரவிடாமல் அவளை நிம்மதியாக இருக்க விடாமலும் செய்வதைக் கண்டேன். அதனால் தான் பாவக்காற்று எனக் கூறி எல்லோரையும் அப்புறப்படுத்தினேன். நோயாளிக்கு தேவை நல்ல காற்றோட்டம். இல்லாவிட்டால் நோய் குணமாகாதே என்றார் துறவி. ஆம், அது தெரியாமல் போயிற்றே எனக் கூறி துறவிக்கு நன்றி கூறினார் மன்னன்.